நட்புக்களே வணக்கம். இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் காரசாரமாக ஒரு பீக்கங்காய் கடைசல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். ரெண்டு மிளகாய் நீளத்துக்கு இருக்கிற பீக்கங்காயை தோல் சீவிட்டு பீக்கங்காய் சதையை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கோங்க நைஸாக. அந்த தோலை பத்திரப்படுத்திக்கோங்க, அதில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வரும். அடுத்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு கப் அளவுக்கு நல்லா சின்ன வெங்காயமே நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா சின்ன வெங்காயம் மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு வரமிளகாய் கிள்ளி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை என்ன பண்ணுங்கள், சட்டியில் வந்து பீக்கங்காய் நம்ம அரிஞ்சு வச்சோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டு வேக விடுங்க. வேகிறதுனா தண்ணி தேவையில்லை. ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அந்த சட்டியில் வச்சிங்கனாலே அதில் பீக்கங்காயில் இருக்க தண்ணியிலேயே அது வெந்துடும். நீங்கள் கரண்டி வச்சு நான் க குத்தும் போது அந்த காய் ரெண்டாக விலகுச்சுனாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து வச்சுக்கோங்க. மீன் டைம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் பெருங்காயம் அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கோங்க. அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்குனிங்கன்னா அது நிறம் மாதிரி வரும்போது தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக ஒன்று போதும். அதை போட்டு வதக்கிட்டிங்கன்னா தக்காளி வந்து மசிஞ்ச மாதிரி இருக்கும் நம்ம கரண்டி வச்சு நசுக்கும் போது. அந்த ஸ்டேஜ் போதும், ரொம்ப ரோஸ்ட்டாக வதக்க தேவையில்லை. இதையும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஆறட்டும். நீங்கள் இந்த பீக்கங்காய் வேக வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுட்டு அதை நல்லா கரண்டி இது மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. உங்கள்கிட்ட மத்து இல்லைன்னா ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஒன்று ரெண்டாக கடைஞ்சால் போதும். அந்த காய் காயும் அப்படி க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். அதை கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சமாக கொதிக்க விடுங்க. அந்த கடைஞ்ச எல்லாம் சேர்த்து கடைஞ்சிருக்கோம் இல்லையா, அதை அது கடையும் முடிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை க வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து போட்டு ரெண்டு கடை கடைஞ்சிருங்கப்பா. அதுக்கப்புறம் கொண்டு வந்து அடுப்பில் வைங்க. நான் அதை சொல்ல விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இது வெங்காயம் தக்காளி சேர்த்து போட்டு கடைஞ்சி அதை கொண்டு வந்து அடுப்பில் வச்சு ரெண்டு கொதி வரும்போது புளி, அந்த கோழி குண்டு சைஸ் புளி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கரைச்சி அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணியை புளியை வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இது வந்து ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காகவும் கெ கெட்டு போகாமலும் இருக்கும். இது நீங்கள் கடைஞ்சி வச்சு ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடையிற அன்னையை விட அடுத்த நாள் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் எல்லாம் ஊறி அந்த டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் ஊற்றி சப்பாத்தி தொட்டு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all. பீக்கங்காய் கடைசல் ரெடி. பாய்.